இன்றைக்கி நம்ம ஊக்க வச்சு டிப்புகள் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, பாருங்கள். Welcome back.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உடம்பு ஆரோக்கியமாக நல்லபடியாக சந்தோஷமாக இருங்க. அதே மாதிரி நானும் இங்கே நல்லபடியாக இருக்கிறேன்.
இன்றைக்கி சாதாரண ஊக்க வச்சு நம்ம வந்து ஒரு சில டிப்புகள் பார்க்க போகிறோம். பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு டிப்பு, டிப் நம்பர் ஒன்று. நம்ம சாலில் வந்து சமயத்தில் நம்ம வந்து வெறும் ஊக்கம் மட்டும் வச்சு குத்தணும் அப்படின்னா நம்மளுக்கு அந்த சால் வந்து ரெண்டு தடவை குத்தினாலே நம்மளுக்கு ஓட்டை விழுந்து போயிடும். அப்புறம் ஈஸியாகவே நம்மளுக்கு பிஞ்சிரும். அதை தவிர்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு பட்டன் பட்டன் போடுங்க. இல்லைன்னா எ அந்த ஏதாவது பாசி ஏதாவது ஒன்று இருந்துச்சு அப்படின்னா அதை போட்டுக்கிறோங்க. போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து சாலில் நீங்கள் வந்து குத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த ஓட்டை உழுகிறத தவிர்க்கலாம். இந்த மாதிரி தான் சாரி நம்ம புடவைகள், தாவாணி எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சாலுக்கு மட்டும் இல்லை, நிறையா வகையான இதுகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி இந்த ஊக்கில் வந்து ஒரு பாசியை கோர்த்து வச்சுக்கலாம். இல்லை ஒரு பட்டனை கோர்த்து வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து சேஃப்டி பின்னை போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சால்லையோ அந்த துணியிலையோ உங்களுக்கு ஓட்டை விழுகாது. ஓகே, இப்போ ரெண்டாவது டிப்பு உள்ள போகலாம்.
நம்ம சில நேரத்தில் ரெடிமேட் சட்டை வாங்குவோம், ப்ளவுஸ் ஏதாவது வாங்கும்போது நம்மளுக்கு சில நேரத்தில் வந்து முன்னுக்கு ஜிப்பு இருக்கும். முன்னுக்கு ஜிப்பு இருந்தால் பிரச்சனை இல்லை. பின்னுக்கு ஜிப்பு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு சில நேரத்தில் கலண்டுருமா கலராதாங்கிற ஒரு பயம் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் ஜிப்பு பின்னுக்கு போட்டு உங்கள் குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் வந்து அந்த பின்னை சேஃப்டி பின்னை மேலே மாட்டி விட்ருங்க. அப்போ அவங்க தைரியமாக வெளியில் போவாங்க. அதுவே ஜிப்பை கழட்ட முடியாமல் செய்யணும் அப்படின்னா ஜிப்பை போட்டுட்டு ஜிப்பு கீழே நீங்கள் வந்து சேஃப்டி பின்னை போட்டிங்கன்னா ஜிப்பை வந்து கழட்டக்கூட முடியாது, கலரும் செய்யாது. ஒரு சேஃப்டிக்காண்டி செஞ்சு விட்ருங்க பொம்பளை பிள்ளைங்களுக்கு. ஓகே, இப்போ அடுத்த டிப்புல போகலாம்.
பூக்கள் குத்துறதுக்கு ஏற்கனவே நம்ம ஏர்பின் வச்சு குத்துவோம். எத்தனை பேருக்கு தெரியும் ஊக்க வச்சு குத்தலாம் அப்படிங்கிறது? நான் ரொம்ப நாளாகவே ஊக்க வச்சு நான் குத்துவேன். ஏன்னா ஹிஜாப் இந்த சால்லாம் போடுறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தலைக்கு மேலே இப்படி குத்தி விட்றதுக்கு இந்த சேஃப்டி பின்னை தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். சில நேரத்தில் நான் ஏர்பின் காணாமல் போச்சு அப்படின்னா தேட முடியாது. அதனால் சேஃப்டி பின் எப்போவுமே நம்ம கழுத்து நம்மளுடைய தாலி கொடியில் எப்போவுமே இருக்கும். அப்போ அதை எடுத்து நான் வந்து இப்படி இப்படி போட்டுக்கிறேன். ஓகே, இந்த பூ ஏன் இப்படி வாடி போயிருக்குண்டா, இது வாங்கி கரெக்டாக வந்து பத்து நாளாச்சு. ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். அதுதான் கடைசி பூ. சரி, இந்த டிப்பை எடுத்துடலாமே நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அவ்வளோதான். சரியா, நம்ம ஃப்ரெஷ் பூ வாங்கிட்டு வந்து கரெக்டாக பத்து நாள் ஆச்சு. இதுதான் கடைசி பூ. நம்ம வந்து ஐஸ் பெட்டியில் வச்சுருந்தோம். இந்த மாதிரி நீங்கள் நல்லா சேஃப்டி பின்னை வச்சு நீங்கள் தலையில் வச்சிடலாம். ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு. ஹிஜாப்பு சால் போட்டிருந்தா கூட சாலுக்கு மேலே தலைக்கு மேலே நீங்கள் வச்சிடலாம். ஓகே, இப்போ ரெண்டாவது டிப்பு போகலாம்.
டிப் நம்பர் நாலு,
நம்மளுடைய சங்கிலி பெரிய ஆளோ சின்ன ஆளோ சில நேரத்தில் அவசரத்துக்கு நம்ம வந்து கழட்டி கழட்டி போடுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. ஓகே, எங்கேயாவது போவோம், திடீர்னு நம்ம வந்து சங்கிலி போடுவோம். அந்த கொக்கி என்ன செய்யும், சில நேரத்தில் நம்ம க சரியாக மாட்டாமல் நம்மளுக்கு கலண்டு விழுந்துடும். எங்கேயாவது விசேஷத்துலேயோ இல்லை போகிற போகிற வழியில் விழுந்துச்சுன்னா போச்சு. இப்போ நகை வை விற்கிற விலையில் ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு ஒரு சின்ன சேஃப்டி பின் எடுத்துக்கிறேங்க. எடுத்து அந்த ரெண்டு கொக்கிலையும் கொக்கியை நல்லா மாட்டிட்டு இந்த சங்கிலிக்கு ரெண்டு கொக்கி இருக்குன்னு தெரியுமா, இந்த பக்கம் அந்த பக்கம், அதில் வந்து இந்த சேஃப்டி பின்னை மாட்டி வச்சுருங்க. அப்போ உங்களுக்கு கலரவே கலராது. நீங்களும் தைரியமாக வெளியே போகலாம். இது சின்ன குழந்தைகளுக்கு மட்டும், சின்ன பிள்ளைகளுக்கு மட்டும் போடுறது கிடையாது. பெரிய ஆளுக்கே கலண்டு விழுந்துடும். எனக்கே கலண்டு விழுந்துடும். நான் ஒன்றரை கழுத வயசாகிடுச்சு, எனக்கே கலண்டு விழுந்துடும். ஓகே, அதனால் இது வந்து ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு. கண்டிப்பாக செஞ்சுக்கிறேங்க. அதாவது நீ கழட்டி கழட்டி போடுற சங்கிலியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. ஓகே, இப்போ வாங்க மூணாவது டிப்பு போகலாம்.
டிப் நம்பர் அஞ்சு.
ஏற்கனவே அந்த ஊக்கெல்லாம் வாங்கியிருப்போம். அது முக்கியமாக குழந்தைகள் இரு சின்ன குழந்தைகள் சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் வந்து இது காணாமே போயிடும். ஏன்னா அவங்க எடுத்து விளையாடுவாங்க, அதுங்களே நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் இப்படி ஒரு வளவி எடுத்துக்கிறீங்க. ஏன் நம்மளுக்கே தேடுறது சிரமம் தான். வளவி எடுத்து இந்த மாதிரி சேஃப்டி பின்னு உங்களுக்கு தேவைப்படுற சேஃப்டி பின்னுகளை மாட்டி வச்சுக்கிறேங்க. மாட்டி முக்கியமாக நீங்கள் எதில் வைக்கணும் அப்படின்னா ட்ரோவருக்கெல்லாம் வச்சிங்கன்னா குழந்தைகள் வந்து எடுத்து எல்லாத்தையும் வீணாக்கி போட்டுருவாங்க. எங்கள் வீட்டில் உள்ள பேரன் அப்படி தான் செய்வார். நான் இதை என்ன செய்வேன், ஹேண்ட்பேக்குள்ளுக்கு வச்சுருவேன். அப்போ ஹேண்ட்பேக்கு வச்சுட்டு நம்ம உயரமான இடத்துல தான் ஹேண்ட்பேக்கை வச்சுருப்போம். அதனால் இதை வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுமாதிரி நம்ம தேடுறதுக்கு நம்மளுக்கு ஈஸி. ஹேண்ட்பேக்குள்ளுக்கு ஈஸியாகவே நம்ம எடுத்துக்கலாம். ஒரு வளைவியாக இருக்கனால ஈஸியாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.
டிப் நம்பர் ஆறு.
லப்பர் பேண்ட் சமயத்தில் நம்ம தேடும்போது நம்ம கைக்கு கிடைக்கவே கிடைக்காது. முக்கியமாக ஹேண்ட்பேக்கெலாம் சில நேரத்தில் நம்ம லப்பர் பேண்ட் எதுக்காக தேவைப்படும். நம்ம வந்து சில நேரத்தில் ரூபாயை வந்து லப்பர் பேண்ட் போடுறதுக்கோ எதுக்காவது தேவைப்படும் நம்மளுக்கு. ஆனால் நம்ம தேடிக்கிட்டே தெரிவோம், நம்மளுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி சேஃப்டி டிப் பின் இருந்துச்சுன்னா ஒரு பத்து லப்பர் பேண்டை நீங்கள் வந்து இப்படி ஊக்கில் மாட்டி நீங்கள் ஹேண்ட்பேக்குள்ளுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு எந்த இடத்துல உங்களுக்கு இந்த லப்பர் பேண்ட் யூஸ் ஆகுமோ அந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு தேட வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த டிப்பு எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டிப்பு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க அடுத்த டிப்புக்கு போகலாம். நம்ம பெரிய சேஃப்டி பின்னை வந்து வளைவில் மாட்டிட்டோம். அதுவே குட்டி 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 சேஃப்டி பின்னு வச்சுருப்போம், தங்க கலரில் வச்சுருப்போம். இது ஒரு சில இதுக்கு நம்ம வந்து சங்கிலி, சில இதுக்கு நம்ம வந்து இது யூஸ் பண்ணுவோம். சில நேரத்தில் பட்டன் இல்லைன்னா இதை தங்க கலராக அழகாக மாட்டி விட்டுக்குருவோம் அந்த பின்னை. அப்போ இது நம்மளுக்கு பொடிசாக இருக்கனால தேடுறது ரொம்ப ரொம்ப சிரமம். வாங்கிடுவோம், ஆனால் எங்கே வச்சோம் எங்கே போச்சுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதான் இப்படி ஒரு சேஃப்டி பின்னில் வச்சு நீங்கள் மாட்டி விட்டுக்குறங்க. அப்போ உங்களுக்கு தேடுற வேலை ரொம்ப மிச்சமாகவே ஆகும். இது இது எப்படியே மாட்டி என்ன செய்யுங்க, அந்த அதே வளைவில் மாட்டி விட்டுக்குறங்க. அப்போ நீங்கள் ஒரே இதுலேயே எல்லாத்தையுமே மாட்டிக்கலாம். இது சின்னதாக இருக்கலாம், வளைவில் மாட்டுறது சிரமமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வச்சு நீங்கள் அதே வளைவில் மாட்டி விட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தேடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரே இடத்துல எல்லாமே இருக்கும். ஓகே,
டிப் நம்பர் ஏழு.
ரொம்ப பேர் இதை எதிர்கொள்ளுவோம். இந்த சல்பன் டேப் இருக்குல்ல, நம்ம ஒட்டி வச்சுருவோம் சரியா, இல்லை வேலை பார்த்துட்டு வச்சு திடீர்னு நம்ம அதை எடுக்கும்போது அதை தேடிக்கிட்டு இருப்போம் பாருங்கள். சில நேரத்தில் நம்மளுக்கு ரொம்ப மண்டைக்கு இது ஏற்றும். அந்த டென்ஷனில் இருந்து நம்ம தவிர்க்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு டிப்பு தான் இது. இந்த சேஃப்டி பின் எடுத்துக்கிறங்க, சின்னதாக பெருசாக எடுத்துக்கிறங்க. எடுத்து அதில் ஒட்டி அந்த அதை மாதிரி அதே மாதிரி மடக்கி அப்படியே அதில் ஒட்டி வச்சுருங்க. இது நீங்கள் எப்போ வேணுமோ டென்ஷனே இல்லாமல் யூஸாக நீங்கள் வந்து எடுத்துக்கிறலாம். எத்தனை பெரிய சல்பன் டேப்பாக இருந்தாலும் சரி, இந்த டேப்பில் இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு, கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓகே,
டிப் நம்பர் எட்டு.
நம்ம எப்போவுமே கிச்சனில் எத்தனை டவல் இருந்தாலும் சரி, எத்தனை துண்டு இருந்தாலும் சரி, நம்ம என்ன செய்வோம், நம்ம நம்ம ட்ரெஸ்லேயே தொடச்சிக்கிருவோம். அப்படி தொட பக்கம் என்ன செய்யும் நம்மளுக்கு அது ஒரு மாதிரி கருப்பாக போய் அந்த ட்ரெஸ்ஸை வீணாக போயிடும். அது தவிர்க்கிறதுக்கு நீங்கள் ஒரு சேஃப்டி பின்னை வச்சு இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட ட்ரெஸ்ஸில் கூட நீங்கள் மாட்டி கூட விட்டுக்கரலாம். இல்லைன்னா கிச்சனில் உங்களுக்கு எந்த இடத்துல உங்களுக்கு வந்து முக்கியமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுவீங்களோ அந்த இடத்துல அந்த டவலை வச்சுக்கிறங்க. நீங்கள் டெய்லி தொடச்சிங்க அப்படின்னா நம்ம ட்ரெஸ்ஸில் வந்து துடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, காஞ்சி போன டவலாகவே நீங்கள் வச்சுக்கிறங்க. வச்சுக்கிட்டு உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப இது வந்து குட் மார்னிங் டவல், கொஞ்சம் கொஞ்சம் நீட்டமாக இருக்கும். அது ரெண்டாக மடக்கி நீங்கள் கிச்சனில் கூட இப்படி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த இடத்துல ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். இப்படி கழுவிட்டு அந்த இடத்துல நீங்கள் எப்படி கையை தொடச்சிக்கலாம். அப்போ நம்ம ட்ரெஸ்ஸில் துடைக்கிறத தவிர்த்துக்கலாம். ஓகேயா, டிப் நம்பர் ஒம்பது, நம்ம ட்ராவல் பேக்கு சில நேரத்தில் நம்ம பூட்டு போட மறந்துடுவோம். எங்கேயாவது வெளியே போவோம், பூட்டு போட மறந்துடுவோம். அப்போ டக்குன்னு safetypin நம்ம எப்போவுமே நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சுருப்போம். இல்லைன்னா நம்மளுடைய தாலி கொடி கரசமணி அதுகெல்லாம் நம்ம வந்து எப்போவுமே போட்டிருப்போம். ஒரு சங்கிலி போட்டிருக்கையில அதில் இருந்துச்சுன்னா நல்லது. நீட்டை சங்கிலியாக இருந்துச்சுன்னா நீங்கள் safetypinனை எப்போவுமே ரெண்டு மூணு பின்னை போட்டுக்கலாம். ஹேண்ட்பேக்கில் அந்த வளைவி வளைவில் வச்சுருக்கேன்னு தெரியுமா, அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறணும். அப்போ நீங்கள் டக்குன்னு இதை எடுத்து துணி பேக்காக இருந்தால் உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் நல்லா மாட்டி விட்டுறலாம். இந்த மாட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி மாட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு திறக்க யாரும் வெளியே ஆளுக வந்து உங்களுடைய பேக்கை திறக்க முடியாது. அந்த திறக்கறதுக்கெலாம் நீங்கள் வந்து முழிச்சிடலாம். இது ஒரு எமர்ஜென்சிக்கு நீங்கள் செஞ்சுக்கிறலாம். ஓகே, ஆனால் முடிஞ்சளவு நம்ம ட்ராவல் போகும்போது நம்ம வந்து பூட்டு போட்டுக்கிறணும். நம்மள்ட்ட வீட்டில் நம்ம பூட்டு இல்லை, நம்ம வந்து பஸ்ஸில் போய் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், இல்லை ப்ளேன்லேயே போகிறோம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி ஊக்க வச்சு நீங்கள் போட்டு வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு ஓரளவு பாதுகாப்பு கிடைக்கும். ஓகே, இது வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வாங்க பத்தாவது டிப்புல போகலாமா?
டிப் நம்பர் பத்து, இது ஒரு சிம்பிளான டிப்பு தான். நம்ம திரை துணி வந்து கயிறுகள் இப்போ பல மாதிரி வந்துருச்சு. என் திரை துணியிலே வச்சு தச்சு தச்சு கூட இப்போ இருக்குது. இது வந்து ஒரு பழைய மாடல். நம்மளுக்கு திரை துணி மட்டும்தான் இருக்கும். அதில் வந்து ஒரு கயிறு வாங்கி கட்டி வச்சுருக்கேன். இந்த கயிறு இந்த இது கட்டுறது வாங்கி ரொம்ப நாளாச்சு. அதில் ஒரு safetypinனை போடு, ஒரு ஊக்கு சின்ன ஊக்கை போட்டு வச்சுருங்க. இந்த இந்த கயிறை வந்து நம்ம வந்து எடுத்து அந்த ஜன்னலில் வச்சுருவோம்ல, குட்டீஸில் இருக்கிற வீட்டில் அதை எடுத்துக்கிட்டு ஒரு விளாட்டு விளாடுவாங்க பாருங்கள். நம்ம அதை தேடித்தான் தெரியணும், எங்கே போட்டாண்டே தெரியாது, பிரித்து மேய்ஞ்சிருவாங்க, தூக்கி போட்டுருவாங்க. அது தேடுறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி ஊக்கை வந்து வச்சு மாட்டி அந்த கயிறில் விட்ருங்க. ஆனால் உள்புறமாக வச்சு மாட்டிருங்க, ஊக்கு இருக்கிறது தெரியாத அளவுக்கு மாட்டி விட்ருங்க உங்கள் குட்டீஸ்களுக்கு. அப்போ நீங்கள் இப்படி எடுத்து அவுத்து விட்டுட்டு நீங்கள் திரை துணியை விரித்து விட்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கிறேங்க. ஊக்கில் வந்து பல வகையான டிப்புகள் இருக்குது. நான் ஒரு சில உங்களுக்கு போட்டிருக்கேன். இன்றைக்கி போட்டிருக்கிற அந்த ஊக்கு டிப்பில் உங்களுக்கு என்ன ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் எதை செய்வீங்க அப்படின்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you.